உப்பை ஒரு ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் இல்லை ரெகுலர் பிளாஸ்டிக்கில் வச்சா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த உப்பை எடுத்துட்டிங்கன்னா அது வந்து அந்த பிளாஸ்டிக்கில் ஒரு பொட்டு பொட்டாக இருக்கும். ஸோ என்ன ஆகுது, உப்பு புளியை வந்து இந்த மாதிரி எந்த விஷயத்துல அது வந்து ரியாக்ட் ஆகாதோ, அதோட சேர்ந்து அது வந்து அந்த இதை எடுக்காதோ அந்த மாதிரி விஷயத்துல தான் வைக்கணும். ஸோ இது எது பெஸ்ட்டு? அண்ட் அதுவும் காப்பர், இது செப்பில் நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா அது காப்பர் பாய்சனிங் கூட ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால நிச்சயமா இப்போ மண் பானையில கூட புளி வைப்பாங்க, அது ஒன்றும் ஹெல்த்துக்கு ப்ராப்ளம் இல்லை. பட் கசிஞ்சு இப்போ சிலர் என்ன பண்றாங்கன்னா, இரும்பு பாத்திரம் நிறைய இருக்கு வீட்டில், அதில் நாங்கள் உப்பு புளியை ஸ்டோர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் நலமாழ டூ பாயிண்ட் ஜீரோவில் நம்ம உப்பு புளி இது ரெண்டும் எந்தெந்த பாத்திரத்தில் வைக்கணும், எந்த பாத்திரத்தில் வைக்கக்கூடாது, அதை பற்றி பேச போகிறோம். இப்போ உப்பு நீங்கள் வந்து எந்த இதில் வச்சாலும் அது கசியும். அதே மாதிரி புளி கூட அந்த பாத்திரத்தோட கொஞ்சம் ரியாக்ட் பண்ணும். ஸோ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பிளாஸ்டிக்கில் வைக்கிறோம், இல்லை ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் இதில் தான் வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து உப்பை ஒரு ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் இல்லை ரெகுலர் பிளாஸ்டிக்கில் வச்சா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த உப்பை எடுத்துட்டிங்கன்னா அது வந்து அந்த பிளாஸ்டிக்கில் ஒரு பொட்டு பொட்டாக இருக்கும். ஸோ என்ன ஆகுது, அந்த உப்பு வந்து அந்த பிளாஸ்டிக்கை எடுத்துக்குது உள்ள, நம்ம அந்த உப்பை சாப்பிட்றத அந்த பிளாஸ்டிக்கையும் சேர்த்து சாப்பிட்றோம். இதே தான் புளியும், ஏன்னா அது புளிப்பான ஐட்டம், இதை பிளாஸ்டிக்கில் வச்சிங்கன்னா இதே ப்ராப்ளம் தான் வரும். அதனால தான் உப்பு புளியை வந்து இந்த மாதிரி எந்த விஷயத்துல அது வந்து ரியாக்ட் ஆகாதோ, அதாவது அந்த எதுல அது வந்து இருக்கோ அதோட சேர்ந்து அது வந்து அந்த இதை எடுக்காதோ அந்த மாதிரி விஷயத்துல தான் வைக்கணும். ஸோ இது எது பெஸ்ட்டு, கிளாஸ் இல்லை பீங்கான்? இது ரெண்டுலேயுமே நம்ம உப்பு புளி வச்சா இது வந்து எந்த ரியாக்ஷனும் இருக்காது. அது வந்து கிளாசி சர்ஃபஸ்னால அதுக்கும் அந்த உப்புக்கும் அந்த உப்பு கசிஞ்சா கூட ஒன்றுமே ஆகாது. நீங்கள் பாட்டிலை இல்லை பீங்கான் பாத்திரத்தை ஜாடியை அலம்பிட்டீங்கன்னா அதில் உள்ள ஒன்றுமே இருக்காது, அது வந்து அதோட ரியாக்ட் ஆயிருக்கவே ஆயிருக்காது. சில பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, பித்தளை பாத்திரம் இல்லை செப்பு பாத்திரம் இதில் உப்பு இல்லை புளி வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
இப்போ பித்தளை செப்பு தேய்க்கிறதுக்கு நீங்கள் உப்பு புளி போட்டு யூஸ் பண்ணுறீங்க. இது வந்து அந்த மேலே இருக்கிற அந்த ஆக்சிடேட்டிவ் கோட்டிங்கை எடுத்துடுது. அப்படின்னா என்ன, டெஃபினட்டாக ரியாக்ட் ஆகுது. அண்ட் அதுவும் காப்பர், இது செப்பில் நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா அது காப்பர் பாய்சனிங் கூட ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால நிச்சயமாக காப்பர் இல்லை பித்தளை இந்த மாதிரி ஐட்டமில் வைக்கக்கூடாது உப்பு புளி. நம்ம வந்து பெஸ்ட்டு கிளாஸு, இல்லை கிளாஸ் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா செரமிக், அதாவது ஜாடி, அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ மண் பானையில் கூட புளி வைப்பாங்க. இது வந்து கொஞ்சம் அதோட இதாகி அது ஒன்றும் ஹெல்த்துக்கு ப்ராப்ளம் இல்லை, பட் கசிஞ்சு கீழே கொஞ்சம் தண்ணி மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உப்பாக இருந்தாலும் சரி புளியாக இருந்தாலும் சரி. ஏன்னா மண் பானையில் காற்று நிறையா இருக்குது. ஸோ இது வந்து அதோட இது பண்ணி அது வந்து சில கசிஞ்சு வெளில வரும். அதனால அடியில் நீங்கள் ஒரு மண் தட்டு இல்லை வேற ஏதாவது ஒரு தட்டு வச்சு அதை பிடிக்க நீங்கள் பண்ணணும். இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. மண் பானையில் உப்பு தாராளமாக வைக்கலாம், புளியும் தாராளமாக வைக்கலாம். பட் அது டைட் மூடி கிடைக்கிறது கஷ்டம். அதனால அது கசியறது இன்னுமே ஜாஸ்தி ஆகும். இதே ஒரு பாட்டிலில் டைட்டாக மூடி வச்சோன்னா அந்த அளவு உப்பு கசியாது. பட் வந்து இந்த மண் பானையில் வச்சிங்கன்னா கசியக்கூடிய வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. ஸோ அதனால மண் பானையில் வைக்கலாம், கிளாஸில் வைக்கலாம், இல்லை பீங்கானில் வைக்கலாம். பட் வந்து பிளாஸ்டிக், அலுமினியம் இதுலெல்லாம் வைக்க வேண்டாம். ஒரு எவர் சில்வர் பாத்திரத்தில் கூட வச்சா அது கொஞ்ச நாள்ல அந்த எவர் சில்வர் வந்து மாறி கருப்பு கருப்பாக டாட் வந்துடும். ஸோ அந்த மேலே இருக்கிற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கூட அது ரியாக்ட் ஆகும். அதனால அந்த பாத்திரம் கெட்டு போயிடும். அதனால வேண்டாம். அண்ட் அந்த கருப்பாக உள்ளே இருக்கிறது என்ன, திருப்பி இரும்பு சத்து. இப்போ சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, இரும்பு பாத்திரம் நிறைய இருக்குது வீட்டில், அதில் நாங்கள் உப்பு புளியை ஸ்டோர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் நல்லது கிடையாது. ஏன்னா உப்பும் புளியும் இரும்போட ரியாக்ட் ஆகி அது வெளில வரும். இரும்பு நல்லது தானே அப்படின்னு சொல்லுவீங்க, பட் அந்த மாதிரி கிடையாது. அதனால உப்பு புளி இரும்பு பாத்திரத்துலேயும் வைக்கக்கூடாது. ஸோ பித்தளை, செப்பு, இரும்பு இது மூணுத்துலேயும் வைக்கவே கூடாது. பிளாஸ்டிக் நிச்சயமாக வேண்டாம். எதில் வைக்கலாம்? கிளாஸில் வைக்கலாம், இல்லை செரமிக் இந்த மாதிரி பீங்கானில் வைக்கலாம், அதாவது ஜாடியெல்லாம் இருக்கே அந்த மாதிரி. இல்லைன்னா வந்து மண் பானையில் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி இது மூணுத்தில் வச்சு அதை யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு ப்ராப்ளமும் ஹெல்த்துக்கு வராது. அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள்.